வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எப்பவும் போல் ரோஜா செடிக்கான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு அலங்கரிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா செடிகளுமே ஓரளவுக்கு இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செடியிலையுமே நல்லாவே பூக்கள் அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு தோட்டம் ரொம்பவே அழகாகவும் இருக்கும். எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, இந்த தோட்டத்துக்கு வரப்போ ஃபுல்லாகவே ரோஜா செடியாக இருக்கணும், அதில் எல்லாமே ரோஜா பூவாக இருக்கணும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கணும். ஏதாவது ஒரு கவலை, மன அழுத்தம் ஏதாவது இருந்தால் கூட நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ நம்மளுடைய அந்த மன அழுத்தம் எல்லாமே பறந்து, கவலைகள் எல்லாமே பறந்து போகணும். அந்த மாதிரியான ஒரு தோட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத ஆசை.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு ரோஜா செடி அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதில் இருக்கக்கூடிய பூக்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறப்போ இன்னுமே வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் தான் எனக்கும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் ரோஜா செடிகள் பெரும்பான்மையான பகுதியில் இருக்கணும். அதை பார்க்குறதுக்கு மனதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கணும். அதற்காக தான் நான் பெரும்பாலும் ரோஜா செடியை வளர்க்கிறது அதிகமாக. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயற்கை உரங்கள் கொடுக்குறப்போ ரோஜா செடிகள் நல்லாவே பூக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இயற்கை உரங்கள் அப்படின்னு சொல்கிறது நம்ம வீட்டில் வே வேஸ்ட்டாகக்கூடிய காய்கறி கழிவுகள் மட்டும் கிடையாதுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் பஞ்சகாவியம், மீன் அமிலம் இது போன்ற விஷயங்களை கூட வச்சுருக்கணும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த எலும்பு தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இது போன்ற பொருட்களை கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்துகிறதோட அதையும் சேர்த்து பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய செடிகளுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நான் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோவில் என்ன சொல்கிறேனோ அதை தான் கொடுத்துட்ருக்கேங்க. பாருங்கள், எல்லாமே வந்து நல்லாவே தளிர் விட்டு நல்லாவே மொட்டுக்களும் வச்சுருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோஜா செடியினுடைய இலைகளில் நோய் தாக்குதல் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு தடவை ரெண்டு தடவை ஏதாவது ஒரு ஸ்ப்ரே, அதாவது த்ரீ ஜி கரைசல் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே போல் வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய் கரைசல் இது எல்லாமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி உங்களுடைய ரோஜா செடியினுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுவே போதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரோஜா செடியானது நான் நர்சரியில் வாங்கினது தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் சேகரிக்க முடியுது. பார்த்திங்கன்னா விதைகள் நல்லாவே திரட்சியாகவும் இருக்குது. நான் கடந்த பதிவுகள்லேயே சொல்லியிருப்பேன். அதனால் விதைகள் சேகரிக்கிறதுக்காக இந்த பூக்களை நான் பறிக்காமல் விட்டுருக்கேங்க. ஒரு சில ரோஜா செடிகளில் மட்டுமே வந்து நம்மளால் விதைகள் சேகரிக்க முடியும். ஒரு சில ரோஜா செடிகளில் மட்டுமே அந்த விதைகள் முளைப்பு திறனோடவும் இருக்கும். அதனால் இதை நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக விட்டுருக்கேங்க. பார்ப்போம், விதைகள் எடுத்துகிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு அதை நான் முளைக்க வச்சுட்டு தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக முல்லைப்பூ செடிங்க. முல்லைப்பூ செடி பாட் மிக்சிங் நான் உங்களுக்கு கடந்த கடந்த பதிவுகளில் நான் போட்டிருப்பேன். ஒரு வீடியோக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பாட் மிக்சிங்கில் இப்போ நம்ம முல்லைப்பூ செடி நல்லாவே தளிர் விட்டு தலை தலைன்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஒரு வாரம் தான் ஆகும் கிட்டத்தட்ட. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து அதுக்கு அடுத்த தளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாட் மிக்சிங் வீடியோ பார்க்கலைன்னா கடந்த பதிவுகளில் போய் பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வீடியோவோட கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இன்றைக்கி நான் என்ன பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா மீன் அமிலங்க. என்னுடைய ரோஜா செடிகள் நான் மற்ற காய்கறி வேஸ்ட்டெல்லாம் பயன்படுத்துகிறேன், அது எல்லாமே சரி, இருந்தாலும் நல்லாவே வந்து இலைகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் மீன் அமிலம் தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் புளிச்ச மோர் இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் வந்து எனக்கு தருதுங்க. இந்த மீன் அமிலம் இருந்தாவே போதுங்க, அந்த இலை சுருட்டு பிரச்சனை பெரும்பாலும் வராதுங்க. மண்ணில் கொடுக்குறப்போ ஒரு அளவும், நம்ம அதே போல் ஸ்ப்ரே பண்ணுறப்போ ஒரு அளவும் மீன் அமிலம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துகிறப்போ எதனால் அப்படின்னா மீன் அமிலம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இலைகள் வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதனால் மிக மிக குறைந்த அளவு, முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு எம்எல் எட்டு எம்எல் நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கலந்திங்கனாவே போதும், அதுவே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா கருக ஆரம்பிச்சிரும். இதுவே மண்ணுக்கு ஊற்றுறப்போ நீங்கள் தாராளமாக ஒரு பதினஞ்சு எம்எல் கூட நீங்கள் மண்ணுக்கு கலந்து ஊற்றலாம் செடிக்கு. உங்கள்கிட்ட பெயிண்ட் டப்பா அல்லது வந்து பிளாஸ்டிக் பக்கெட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி வேணும், அதில் வந்து நீங்கள் மீன் அமிலம் ரெடி பண்ணிக்கலாம். மீன் கழிவுகள் அல்லது வந்து மீன் வந்து குறைந்த விலையில் கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் அதை வந்து சம அளவில் கலந்துட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு எல்லாத்தையும் கலந்து நீங்கள் மூடி வச்சிட்டிங்கனாவே போதும். ஒரு முப்பதுலேருந்து ஒரு முப்பு முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மீன் அமிலம் ரெடி ஆகிடும். அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய செடிகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குதுங்க. இது நீங்கள் கொடுக்குறப்போ உங்களுடைய செடிகளினுடைய வளர்ச்சி அந்த மாற்றங்கள் நல்லாவே வந்து கண் கூட தெரிய ஆரம்பிக்கும். அதே போல் நான் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்னா வேர்களுக்கு கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவு அதிகமாக, அதாவது ஒரு பதினஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கலந்து கொடுங்க. இப்போ வந்து நான் மிக குறைந்த அளவு தான் ஒவ்வொரு செடிகளுக்கும் பயன்படுத்துகிறேன் பாருங்கள். அளவு அதிகமாக சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இலைகளில் படாமல் முடிஞ்ச வரைக்கும் ஊற்றி விடுங்க. எதனால் அப்படின்னா அந்த கொழுந்தில் இருக்கிற இலையிலெல்லாம் பட்டுருச்சு அப்படின்னா இது கொஞ்சம் கருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ரோஜா செடியினுடைய ஒவ்வொரு இலை ஒவ்வொரு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற இலைகள்னால் வந்து தாங்கும் ஓரளவுக்கு. அதே சாஃப்டாக இருக்கிற ரோஜா செடியின் இலைகள்லாம் வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க இந்த பதிவு. இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் பஞ்சகவ்யா, மீன் அமிலம், வாழைப்பழ அமில கரைசல் இது எல்லாமே வீட்டில் வச்சுக்கோங்க. அதே போல் எலும்புத்தூள் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் எலும்புத்தூளும் நீங்கள் சேர்ந்து வச்சுக்கோங்க. அதில் கால்சியம் அதிகம், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.